மகுடம் விருதுகள் 2024 அடுத்த விருதை பெறப்போவது அபிமான இயக்குனர், ஃபேவரட் டைரக்டர் யார் அப்படிங்கிறத ஏவில பார்க்கலாம்.
h vinoth பணத்தை வைத்து படம் எடுக்கும் திரையுலகில் பணத்தை மையமாக வைத்து படம் எடுக்கும் வித்தகர். தரவுகளை பொக்கிஷங்கள் எனச் சொல்லும் தகவல் தொழில்நுட்ப யுக இயக்குனர். பணம் செய்ய விரும்பும் உலகில் பணம் பத்தும் செய்யும் என Sathuranga Vettai யின் மூலம் எச்சரித்தவர். காவல்துறையின் தியாகங்களை சொன்ன Theeran Adhigaaram Ondru மூலம் திரும்பி பார்க்க வைத்தவர். அஜித்தின் மாஸ் ஹீரோ இமேஜை Nerkonda Paarvai என்ற கருத்துச் சொல்லும் படத்திற்கு பயன்படுத்தி கவனம் ஈர்த்தவர். Valimai, Thunivu என தொடர்ந்து அஜித்துடன் இணைந்து அவரது ஆஸ்தான இயக்குனராக அவதாரம் எடுத்தவர். அரசியலுக்கு முன் தளபதியை ஆட்டி வைக்கப் போகும் பெருமைக்கு உரியவர். இயக்குனர் h vinoth அவர்களுக்கு அபிமான இயக்குனர் விருதை வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது news18 Tamil Nadu.
அபிமான இயக்குனருக்கான விருதினை வழங்கி சிறப்பிக்க இயக்குனர் திரு வசந்த் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். விருதினை உடன் வழங்கி சிறப்பிக்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக தலைவர் திரு annamalai அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். திரு வினோத், மகுடம் விருதுகள் Thunivu திரைப்படத்திற்காக கிடைத்திருக்கிறது. எப்படி இருக்கு இந்த தருணம்?
சந்தோஷமாக இருக்கு.
தொடர்ச்சியா ஏகே அவர்களை வச்சு 3 படங்கள் இயக்கியிருக்கீங்க. எப்படி சார் அவருடைய ஃபேவரட் டைரக்டர் ஆனீங்க? அந்த தருணம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
இல்லை, அஜித் சாருக்கு ஒரு டைரக்டரை பிடிச்சிருச்சுன்னா அவர் தொடர்ந்து ஒர்க் பண்ணுவார். ஸோ ஏற்கனவே அந்த மாதிரி 2-3 பேர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அதான்
சார், தலை வச்சு படம் பண்ணிட்டீங்க, அடுத்து தளபதி வச்சு படம் பண்ண போறீங்க. எப்படி சார் அடுத்து என்ன சார் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் உங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாரும்? ஏன்னா தொடர்ச்சியாகவே மெசேஜஸ் சொல்லக்கூடிய படங்களாகவே பார்த்துட்டு அதே மாதிரி தான் இருக்க போதா, இல்லை வேறு ஏதாவது கதைக்களமாக இருக்க போகுதா?
ஒரு இல்லை, இது 200% தளபதியோட படமாக இருக்கும். ஸோ கமர்ஷியலாக எல்லாரும் பார்க்குற படமாக இருக்கும்.
விஜய் அரசியலுக்கு வந்துட்டாரு, அது அரசியல் படமா இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு.
இல்லை, இந்த படம் கமிட் பண்ணும்போதே ஸோ என்னோடய படத்தை எல்லா வயசில் இருக்கிற பசங்களும் பார்ப்பாங்க, எல்லா அரசியல் கட்சியினரும் பார்ப்பாங்க. ஸோ எல்லாரும் பார்க்குற படமாக இருக்கணுன்றது தான். ஸோ ஒரு அரசியல் கட்சியையோ ஒரு அரசியல்வாதியையோ தாக்குற படமாக இல்லாமல் ஒரு லைட்டான விஷயங்களை வச்சு ஒரு 100% கமர்ஷியல் படமாக இருக்கும்.
உங்கள் ஃப்ரெண்டு யாருன்னு சொல்லுங்கள், நீங்கள் யாருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நியூஸ் 18 கொடுத்துருக்கிற விருதாளர்களை பார்த்தாலே நியூஸ் 18உடைய பெருமை தெரியும். இந்த மகுடம் விருதுகள் மிகச்சரியான நபர்களுக்கு மிகச்சிறப்பாக இந்த விழா நடந்துகிட்டு இருக்கு. நியூஸ் 18க்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வினோத் வந்து ரத்தன சுருக்கமாக இல்லை, ரத்தனத்தை கூட சுருக்கி பேசிட்டார். அவ்வளோ கம்மியாக தான் பேசுகிறாரு. மணிரத்னம் சார் தான் கம்மியாக பேசுவார். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப குறைவாக சிறப்பாக பேசுகிறாரு. எனக்கு அவரோட படத்தில் ஒரு வசனம் ரொம்ப பிடிக்கும். சதுரங்க வேட்டையில் யாரையாவது வந்து நீங்கள் வந்து கவரணும்னா, அவங்க ஒரு விஷயத்தை நீங்கள் விற்கணும்னா கொடுக்கணும்னா அவங்களோட கருணையை கோராதீங்க, அவங்களோட ஆசையை தூண்டுங்கன்னு. அவர் அவர் படங்கள் மூலமாக நம்மக்கிட்ட எந்த கருணையும் யாசிக்கிறது இல்லை, நம்மளோட ஆசையை தான் தூண்டுறார். மேலும் மேலும் நிறைய வெற்றி படங்களை அவர் கொடுக்கறதுக்கு வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.
மிக்க நன்றி. திரு annamalai அவர்கள் ஒரு சில.
அவர் பேசக்கூடிய சில கருத்துக்களாக இருந்தாலும் கூட அவருடைய ஆழ் மனதிலிருந்து வெளியே வருதுங்க ஐயா. நான் பார்த்தவரை சில விஷயங்கள் நான் பார்த்துருக்கேன். அவருடைய பயன்படுத்தக்கூடிய செல்ஃபோன் கூட ஒரு மாடர்ன் செல்ஃபோன் இல்லை, ஒரு ஜஸ்ட் ஒரு பின் செல்ஃபோன், நார்மல் செல்ஃபோன் பயன்படுத்துகிறாங்க. மிகப்பெரிய ஒரு மனிதராக வருவார், எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. காரணம், ஒரு உண்மையை பேசுகின்றார். அதனால் வினோத் அவர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்கள், வணக்கங்கள். ஐயா வசந்த் அவர்களை சந்திச்சதும் மிக்க மகிழ்ச்சி.